வணக்கம், நான் Parthen Samaithen Annapoorani. Very good morning to you all. இன்றைக்கி நான் வந்து காத்தால ஒரு ஸ்வீட்டு தான் பண்ண போகிறேன். ஏன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு பர்த்டே, அதனால அவருக்கு ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு இங்கே வந்து ஒரு கப்பு வீட் ஃப்ளார், அதாவது ஆட்டா எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கப்புறமா நான் மால்பூவா பண்ணலாம், மாம்பழம் போட்டு பண்ணலான்னு இங்கே மாம்பழத்தோட இந்த கதுப்பை வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொஞ்சமாக இதுக்கு இனிப்பு அவ்வளோவா இல்லை, அதனால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுருக்கேன். அப்புறம் ரெண்டு ஏலக்காய் போட்டுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா அரைச்சின்னு வந்துடுறேன். அரைச்சின்னு வந்துட்டு இந்த கோதுமை மாவோட கலந்துடலாம். இப்போ இங்கே ஒரு அரை கப்பு பால் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாம்பழ பல்ப்பையும் நான் கொஞ்சம் அரைச்சின்னு வந்துட்டு இது எல்லாத்தையும் இந்த கோதுமை மாவோடு சேர்த்து கரைச்சிடலாம். கரைச்சிட்டு இதை இங்கே இந்த சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கலாம். நான் வந்து நெய் போட போகிறதில்ல, எங்கள் காலத்தில் பெரியவாளாக இருக்கிறதுனால எண்ணெய் மாத்திரம்தான் போட போகிறேன். எண்ணெய் போட்டுட்டு இதை வந்து நம்ம மால்பூவாவை அதான் பூரி மாதிரி போட்டு எடுத்துடலாம். சர்க்கரை பாகு வைக்கிறதுக்காக ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். அதே அளவு நம்ம எவ்வளோ கோதுமை எடுத்தோமோ அதே அளவு ஒரு கப்பு சர்க்கரை வந்து இதில் போட்டுட்டு இந்த சர்க்கரை பாகு எடு எடுத்து வச்சுக்கலாம். பிசுக்கு பதமாக நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். இதை இங்கே எண்ணெயை வச்சுருக்கேன், இந்த மால்பூவாவை போட்டு எடுக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து சுகரை வந்து இது கூட ஆட் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ நம்மளோட மால்பூவாவும் நல்லா வெந்துட்டே இருக்குது. நம்ம கொஞ்சம் சுகர் போட்டதுனால சைடில் கொஞ்சம் ப்ரௌன் ஆகுது. அதுக்கப்புறம் இங்கே வந்து சுகர் சிரப்பு ரெடி ஆகிடுத்து. அந்த மால்பூவா நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து அடுத்தது போட்டுடலாம். இப்போ நான் முதல்ல போட்டது நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து நான் எண்ணெயில் போட்டிருக்கேன். இந்த சுகர் சிரப் வந்து ரெடி ஆகிடுத்து, அதனால் அதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒரு நாலஞ்சு போட்டு எடுத்துடலாம். முதல்ல போட்ட ரெண்டு மால்பூவாவையும் நான் இப்போ சுகர் சிரப்பில் போட்டுடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சுகர் சிரப்பில் இருக்கட்டும். அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் வந்து அதில் வந்து கேட்ச் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துடலாம். நம்ம மால்பூவா ரெடி ஆகிடுத்து. இப்போது அப்புறம் பார்த்தாலே டிஃபனுக்கு வந்து கொஞ்சம் தோசை பண்ணினேன். இது வந்து கொஞ்சம் திக்காக சின்ன சின்னதாக பண்ணிட்டேன். அப்புறம் உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ கறி பண்ணியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி மார்னிங் வந்து breakfast. Hope you all will like this. If you like my video, please subscribe to my channel. Thanks a lot for watching. Thank you.